அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ எவ்ரிவன், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் அனைவரும் நலமுடன் உள்ளோம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் கொஞ்சம் ஒரு லாங் பிரேக் தான் இல்லை, ரொம்ப நாளைக்கு அப்புறம் உங்கள் எல்லாத்தையும் சந்திக்கிறேன். ரொம்ப சந்தோஷம். அதாவது இந்த நோம்புல பெருசாக நான் வீடியோஸ் எல்லாம் எதுவும் போடலை, ஒரே ஒரு வீடியோஸ் மட்டும் அப்லோட் பண்ணியிருந்தேன். எல்லோரும் தொழுகை இபாதத்துக்கள் அப்படியே இருப்போம். அதனால் வந்து ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணி இந்த யூடியூப்பில் உட்காந்து பார்க்குறதுக்கெல்லாம் யாருக்கும் நேரமும் இருக்காது. ஸோ அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் நான் கொடுக்கவும் விரும்பலை. ஸோ அதனால் வந்து அதிகமாக நான் எதுவும் போஸ்ட் பண்ணலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நோம்பெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ், நோன்பு பெருநாள் எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாம் நல்லா சிறப்பாக முடிஞ்சது. ஆனால் அதுக்கப்புறம் எனக்கு உடல்நல குறைவு கொஞ்சம் ஏற்பட்டுருச்சு. ஸோ அதனால் வந்து என்னால் வந்து வீடியோஸ் போடுறதை நான் தள்ளி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் இப்போ தான் நான் வந்து போடுறேன். திரும்பவும் இவ்வளோ நாட்களுக்கு அப்புறம் எல்லாரையும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னா, இன்றைக்கும் ஒரு நல்ல டாப்பிக்கை தான், என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல டாப்பிக்கை தான் இன்றைக்கும் நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, இது குறிப்பாக யாருக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும் இந்த ஸ்பீச் அப்படின்னா, சில பேர் சொல்லுவாங்க, நான் பார்க்குறேன், நிறைய பேரை பார்க்குறேன், அவங்களுக்கெல்லாம் கூட நிறைய மனிதர்கள் இருக்காங்க, எங்கேயாவது ஒரு இடத்துக்கு போகணுன்னா கூட நிறைய பேரோட போகிறாங்க, நிறைய பேரோட வராங்க, லைஃப்பில் அவங்களுக்கு நிறைய மனிதர்களுடைய சப்போர்ட் கிடைக்கிது, அவங்க லைஃபெல்லாம் எனக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. ஆனால் என்னோடய லைஃப் அப்படி இல்லை, நான் என்னோடய வாழ்க்கையோட தனியாக போராடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு சப்போர்ட்டுக்கு ஒருத்தரும் இல்லை, என்னுடைய கஷ்டங்களை நானே சமாளிச்சிட்ருக்கேன், தனியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தான் இந்த பதிவு. எந்த மாதிரி யாரெல்லாம் சொல்லியிருக்கீங்க? ஸோ அப்போ லைஃப்பில் தனியாக சாதிக்கிறோம், நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தனி நபராகவே இருந்து அதிலிருந்து வெளியே வர்றதுக்கு போராடுறோம் அப்படின்னா, தயவு செஞ்சு அதை ரொம்பவும் ஒரு கஷ்டமான விஷயமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. அதை நினச்சி நீங்கள் உண்மையிலேயே மனசை வந்து எப்படி வச்சுக்கணும் அப்படின்னா, உங்களை நினச்சி நீங்கள் பெருமைப்பட்டு கொள்ளணும். ஸோ சப்போர்ட்டுக்கு யாரும் இல்லை, தனியாகவே நான் போராடுறேன் அப்படின்னா ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு வலிமையான மனிதராக இருக்கீங்க. இன்னும் லைஃப்பில் அந்த மாதிரி நாட்களை கடந்து போக போக கிடைக்கக்கூடிய அனுபவங்கள், எக்ஸ்பீரியன்ஸஸ் வச்சு இன்னும் ஒரு வலிமையான மனிதராக நீங்கள் மாறுவீங்க, ஒரு சிறந்த மனிதராக. ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே இது பொருந்தும்.
மனிதர்கள் நிறைய பேர் சில பேருக்கு இருக்கலாம். அப்படி இருந்தாலும் நம்ம பார்க்குறதுக்கு வேண்டாம் நிறைய பேர் இருக்கிற மாதிரி சில பேருக்கு தெரியலாம். ஆனால் எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்காங்களா, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்காங்களா, அது நமக்கு தெரியாது. சில பேருக்கு எல்லாரும் உதவி செய்யக்கூடிய மனிதராக இருக்கலாம், அவங்கள தாங்கி பிடிக்கக்கூடியவங்களாக இருக்கலாம், அவங்க கூடவே நல்லது கெட்டது எல்லாத்துலேயும் துணையாக வரக்கூடியவங்க பல பேருக்கு இருக்கலாம். சில பேருக்கு நிறைய பேரோட இருக்கிற மாதிரி தெரிந்தும் அவங்க தனியாக தங்களோட லைஃப்பில் ஏதாவது ஒரு விஷயத்தில் போராடிக்கிட்டே இருக்கலாம். ஸோ நம்மளால் எதை வச்சும் இன்னாரோட லைஃப்பில் இப்படி தான் போயிட்டுருக்கு தீர்மானிக்க முடியாது. அதே நம்மளோட சுச்சுவேஷன் என்ன அப்படின்னா, இப்போ நம்ம தனியாக இருக்கிறோம், லைஃப்பில் நல்லது கெட்டது எல்லாத்தையும் நம்ம தனியாக போராடுறோம். அப்படி போராடும் போது அதை கஷ்டமாக நம்மளுக்கு நம்ம ஃபீல் பண்ணும் போது நிறைய துணைகளோடு இருக்கக்கூடிய மனிதர்களை பார்க்கும் பொழுது நமக்கு மட்டும் இந்த மாதிரி மனிதர்கள் துணைக்கு இல்லையே, கஷ்டப்படுறோமே அப்படி ஒரு நினப்பு வர்றது வந்து யதார்த்தம் தான். இதில் எந்த விதமான தப்புமே இல்லை. ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு விஷயம் சொல்லட்டுமா? இந்த பறவைங்களை பாருங்க. பறவைங்களை நம்ம அதிகாலையில் ஒரு வீட்டோட மாடி வீடுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மொட்டை மாடியில் நின்று பார்த்தா சில நேரத்தில் நம்ம அதிகாலையில் இந்த பறவைங்கள்லாம் கூட்டமாக பறந்து போகிறத பார்க்கலாம். கூட்டமாக போகும். எங்கே போகும் அப்படின்னா தன்னோட இரையை தேடி கூட்டமாக பறவைங்க போகும். அதை நீங்கள் பார்க்கலாம், பலவிதமான பறவைங்களை பார்க்கலாம். கிளிங்க கூட்டமாக போகிறத நான் பார்த்துருக்கேன். வேறு சில பறவைங்க கூட்டமாக பறந்து போகிறதையும் பார்த்துருக்கேன். அதே மாதிரி சாயங்கால நேரமாகுனா எந்த பக்கமாக அது பறந்து போணுச்சோ அதே திசையிலேருந்து கூட்டமாக எல்லாம் ஒன்றா சேர்ந்து திரும்பி வரதையும் நானும் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி கிளிகள் கூட்டமாக போகும் வரும். புறாக்கள் கூட்டமாக இருக்கும், கூட்டமாக அது போகும், கூட்டமாக வரும் இரை தேடி போகும் பொழுது. அதே மாதிரி இந்த சிட்டுக்குருவிகள் மரத்தில் பார்க்கலாம். இப்போல்லாம் ரொம்ப அரிதாயிடுச்சு சிட்டுக்குருவிகளை பார்க்குறது. ஆனாலும் அப்பப்போ நம்ம எங்கேயாவது பார்க்கலாம், இந்த கிராமப்புறங்களில் அந்த மாதிரி இடங்கள்ல. கொஞ்சமாக ரொம்ப பெரிய கூட்டமாக இல்லை அப்படின்னாலும் ஒரு சிறு எண்ணிக்கையில் அதுவும் குட்டி குட்டியாக அழகாக பறந்துட்டுருக்கும், சத்தம் போட்டுட்டு இரையை தான் அது தேடி சாப்பிட்டுட்ருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பறவைகள் கூட்டம் கூட்டமாக போகும், கூட்டம் கூட்டமாக வரும். தன்னோட இரை தான் அதுக்கு டார்கெட் என்ன, சாப்பாடு, உணவு, அதுதான் அது வயிறை நிரப்பிக் கொள்ளணும். அப்போ எல்லாம் வந்து கூட்டமாக போகுது, கூட்டமாக வருது. ஸோ இந்த மாதிரி பறவைங்களை பார்க்கும்போது மனுஷங்களுக்கு இயல்பாக ஒரு எண்ணம் தோணும். அது என்ன தெரியுமா?
இந்த கிளி இருக்குது பார்த்தீங்களா? அந்த கிளியை பார்க்கும்போதே இந்த கிளி வந்து இவ்வளோ அழகாக இருக்குது, சரி எப்படியாவது ஒரு கிளியை பிடிச்சி நாம் கொண்டுட்டு போய் வீட்டில் வச்சு வளர்க்கலாம், அது ஒரு ஆசை மனுஷங்களுக்கு. இந்த மாதிரி வந்து கிளி, அப்புறம் இந்த லவ் பேர்ட்ஸு, இந்த மாதிரி பறவைகளை வந்து அழகாக இருக்கக்கூடிய பறவைகளை மனுஷங்களோட இயல்பு என்ன, அழகை பார்த்து நம்ம ரசிக்கணும். அதுக்காக கூண்டுக்குள்ளார வச்சு நம்ம வளர்க்கலாம் அப்படின்ட்டு மனுஷங்களோட ஆசை. அதை பார்க்குறது, அதோட அழகை ரசிக்கிறது, பிடிக்க முயற்சி பண்ணுறது, முடிஞ்சால் பிடிச்சி கூண்டில் அடைச்சி வளர்க்குறது. ஆனால் அதே அந்த பறவைகளோட கண்ணோட்டத்தில் பார்த்தா அதுக்கு அது சிறைச்சாலை, அதனுடைய சுதந்திரம் பறி போகுது. நம்மளை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆசைக்கு பார்க்குறோம். ஸோ இதுதான் இயல்பு. இந்த மாதிரியான பறவைகளுடைய பறக்கக்கூடிய தூரம் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு தூரமாக தான், உயரமாக தான் அது பறக்கும். ஆனாலும் ரொம்ப உயர பறக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆனால் இந்த பறவைகளோட இன்னும் ஒரு பறவையை நம்ம கம்பேர் பண்ணலாமா? அது என்ன அப்படின்னு பார்த்தா கழுகு. கழுகை எல்லா இடத்துலையும் நம்ம பார்க்க முடியாது, ரொம்ப ரேராக தான் அதையும் பார்க்கலாம். கழுகு எதுக்கு சொல்லுவாங்க அப்படின்னா, பொதுவாக ஒரு வலிமைக்கு கழுகை சொல்லுவாங்க. ஒரு ஃப்ரீடம், ஒரு சுதந்திரத்துக்கு அந்த பறவையை வந்து சொல்லுவாங்க. கழுகை பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்துருக்கேன், நேரில் இல்லை, ஆனால் வந்து நிறைய தடவை இந்த டிஸ்கவரி சேனலில் பார்த்துருக்கேன். அது அப்படியே அதனுடைய நல்லா வளர்ந்த பெரிய கழுகு தன்னோட இரண்டு ரெக்கைகளையும் அப்படியே விரிச்சிட்டு பாறை மேலே நிற்கிது. ஒரு நாள் நான் பார்க்குறேன் அந்த டிவியில், அவ்வளோ பெரிய கழுகு பிரம்மாண்டமாக நிற்கிது. அதனுடைய அந்த இரண்டு ரெக்கைகளும் அவ்வளோ அடர்த்தியாக இருக்குது. அந்த பறவையை பார்த்தா நம்மளுக்கு அதை எடுக்கணும், கொஞ்சணும், அதை வீட்டில் வச்சு வளர்க்கணும் அந்த ஆசையெல்லாம் வராதுங்க. அதை பார்த்தாலே ஒரு பயம்தான். அதோட கண்கள் அவ்வளோ ஒரு ஷார்ப்பான கண்களாக இருந்துச்சு. அதோட கையில் இருக்கக்கூடிய நகங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது, அந்த பறவையை பார்க்கும்போது ஒரு பிரம்மாண்டமாக தான் தெரிஞ்சுது. அதுவும் நல்ல பெரிய பறவையாக காட்டினாங்க அந்த டிஸ்கவரியில் நான் பார்த்தேன். அதோட ரெக்கையை முழுசாக அது விரிச்சிட்டு நிற்கும்போது அதோட அந்த நீளத்தை நம்ம அளந்தோம்னா எப்படியும் ஒரு 5 அடிக்கு மேலே இருக்கும் போல், ஒரு இல்லை ஒரு 6 அடி கூட வரும் போல இருக்குது. அதை மனுஷனோட ஹைட்டோட ஒத்து பார்த்தா அது ரெக்கைகளை விரித்து நிற்கும் போது அவ்வளோ நீளத்துக்கு நிற்கிது. அந்த அவ்வளோ அடர்த்தியான ரெக்கைகளை வச்சுட்டு கம்பீரமாக நிற்கிது. ஒரு வலிமைக்கு உதாரணமாக அந்த கழுகை சொல்லலாம். கழுகு பறக்கும் போது பார்த்துருக்கீங்களா? பயங்கர ஸ்பீடாக பறக்கும், ரொம்ப ஸ்பீடாக பறக்கும்.
அது சாதாரணமான ஒரு கழுகு சாதாரணமாக வட்டமிடும் போது எப்படியும் ஒரு 25 இல்லை 28லேருந்து ஒரு 30 மைல்ஸ் பெர் ஹவர், அதாவது இத்தனை மைல்ஸ் ஒரு மணி நேரத்துக்கு பறக்குமா சாதாரணமாக வட்டம் அடிக்கும் போது. மைலுங்க கிலோமீட்டர் இல்லை, மைலுங்கிறது கிலோமீட்டரை விட ஜாஸ்தி இல்லையா? ஸோ 28 இல்லைன்னா 30 மைல் பெர் ஹவர் அவ்வளோ ஸ்பீடில் சாதாரணமாக வட்டம் அடிக்கும் போது ஒரு சாதாரண கழுகு பறக்குது. அதே இந்த கோல்டன் ஈகிள், ஒரு தங்க நிறத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரிய கழுகு, அது இதை விட பல மடங்கு ஸ்பீடாக பறக்கும். கழுகுகளில் பல வகை இருக்குது இல்லையா? அந்த கோல்டன் ஈகிள் ரொம்ப ஸ்பீடாக அது பறக்கும். அதோட ரொம்ப உயரத்தில் பறக்கும். அந்த உயரத்தை இந்த சாதாரண கிளிகளோடையோ இல்லை இந்த புறாக்களோடையோ இந்த கூட்டமாக பறக்கக்கூடிய இந்த சாஃப்டான பறவைங்க இருக்குது இல்லையா, இதுங்களோட கம்பேர் பண்ணவோ முடியாது. இது பறக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் அவ்வளோ உயரத்தில் பறக்கும். அதோட இரை வந்து 2 கிலோமீட்டருக்கு மேலே இருந்தால், உதாரணத்துக்கு ஒரு முயல், இந்த மாதிரி விலங்கெல்லாம் சாப்பிடும் இல்லையா அந்த பறவை, ஒரு முயல் வந்து 2லேருந்து 2.5 கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தால் கூட அது அவ்வளோ தூரத்தில் இருக்கக்கூடிய அந்த முயலை ஈஸியாக கண்டுபிடிச்சிருமா. அது பார்த்துருச்சு அப்படின்னு சொன்னால் அதோட கவனம் சிதறவே சிதறாது. நேராக பயங்கர ஸ்பீடில் அதை இரையை பிடிக்க வரும். அப்போ சாதாரணமாக வட்டம் அடிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஈகிள் எவ்வளோ ஸ்பீடில் பறக்குதோ, சாதாரணமாக பறக்கும் போது இரையை இருக்குதா அப்படின்னு தேடிட்டு இருக்கும்போது எவ்வளோ ஸ்பீடு பறக்குதோ, இரையை கண்டுபிடிச்சி அதை பிடிக்க வரும்போது அதோட 4-5 மடங்கு இல்லைன்னு சொன்னால் 6 மடங்கு வேகத்தில் வரும். அவ்வளோ ஸ்பீடாக வந்து சும்மா ஒரு ஜெட்டு மாதிரி அப்படியே சொயின்னு அப்படியே பறந்து வந்து டப்புன்னு தன்னுடைய அந்த பலமான கால்கள், அதோட நெகம் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும், டப்புன்னு பிடிச்சிட்டு போயிடும். கண்டுபிடிச்சிருச்சு அப்படின்னா அதோட ஸ்பீடு அந்த அளவுக்கு, அதோட கண் பார்வை அவ்வளோ சிறப்பானது. மனுஷங்களால் எவ்வளோ நம்மளால் பார்க்க முடியுமோ அதை விட 5-6 மடங்கு டிஸ்டன்ஸை வந்து அந்த கழுகோட கண் பார்க்குற மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நிறைய சொல்லிகிட்டே போகலாம். ஒரு ரொம்ப தைரியமான பறவை, ரொம்ப உயர பறக்கக்கூடிய பறவை, தன்னோட இரையை பார்த்துருச்சுன்னா கரெக்டாக வந்து டப்புன்னு வந்து அப்படியே பிடிச்சிட்டு போயிடும். அதோட கவனம் சிதறவே சிதறாது.
அதோட இரையை பார்த்ததோட வேகம் அதிகரிக்கும். இன்னும் அது ரொம்ப சுதந்திரமாக தனியாக வட்டமடிக்கும். ஸோ இப்போ நான் தனியாக தான் இருக்கிறேன், தனியாக தான் எல்லாத்தையும் சாதிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனிதர்கள் அதை நினச்சி கவலைப்படாமல் அந்த மாதிரி வாழ்க்கையோட ஏதோ ஒரு பிரச்சனையில் தனியாக இருந்து போராடி கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி மனிதர்கள் எல்லாம் ஒரு ஊர்க்குருவிகள் போல, அதாவது ஊர்க்குருவிகள்னா இந்த கிளி, அந்த புறா, சிட்டுக்குருவி, இந்த மாதிரி ஒரு சாதாரண கிளிகள் போல் நீங்கள் கிடையாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒரு தங்க நிற கழுகை போன்றவர்கள், ஒரு கோல்டன் ஈகிள் மாதிரி. ஸோ அதை மனசில் வச்சுக்கிட்டு செயல்படுங்க. ரொம்ப வலிமை மிக்க மனிதராக இருக்கிறீங்க, அதனால தான் நீங்கள் தனியாக போராடுற மாதிரி ஒரு சூழ்நிலை. இதிலிருந்து ஜெயிச்சு வர முடியும். ஸோ இதை வந்து ஒரு பெரிய கஷ்டமாக நினைக்கக்கூடாது. சில நேரங்களில் நிறைய பேர் இருந்தாலும் நம்ம பார்க்குறது தான் அப்படி தெரியும். சில பேரோட லைஃப்பை அவங்கவுங்க அவங்கவுங்க பிரச்சனையை தனியாக தான் சமாளிச்சுட்டு இருப்பாங்க. ஏதாவது ஒரு சில சப்போர்ட் கிடைக்கும். எந்த சப்போர்ட்டும் இல்லை, நான் ரொம்ப தனியாக லைஃபோட போராடி சிரமத்தில் இருக்கிறேன் அப்படிங்கும் போது, அப்படி ஒரு சுச்சுவேஷனில் இருந்தீங்க அப்படின்னா அந்த சுச்சுவேஷனை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, ஏற்றுக்கோங்க. ரொம்பவும் ஒரு மனதளவிலும் சரி, ஏன் உடல் அளவில்னு கூட சொல்லலாம், ஆனால் குறிப்பாக மனதளவில் ரொம்ப ஒரு வலிமை மிக்க மனிதராக உருவாகுவீங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பொருந்தும். தனியாக இருக்கும் அப்படிங்கிற கவலை வேண்டாம். உதாரணத்துக்கு இந்த கழுகை எடுத்துக்கொள்ளுங்க. அது என்ன உயர பறக்குது, அதே மாதிரி உயர பறக்கக்கூடிய மனிதர்கள் தான் ஆரம்பத்தில் தனிமையில் இருப்பாங்க. அதிகம் பிரச்சனைகளை தனியாக சமாளிப்பாங்க, போராடுவாங்க. பின்னாடி ரொம்ப உயரத்தில் பறக்க போகிறோம், அதாவது மிகப்பெரிய வெற்றி நமக்காக காத்துட்ருக்கு, நம்ம கஷ்டங்கள் முடிய போகுது. ஏன்னா தனியாகவே நம்மளால் சாதிக்கிறோம், நம்ம இதை சாதிக்கிறோம் அப்படிங்கும்போது இனி வரக்கூடிய காலங்களில் இன்னும் நம்மளால் வந்து லைஃப்பை மேம்படுத்திக்க முடியும், நம்ம சமாளிப்போம், சாதிப்போம் அப்படிங்கிற ஒரு மன உறுதியோட உங்களுக்கு என்ன தேவை? இந்த கழுகு சாதாரண கழுகாக இருந்தாலும் சரி, இந்த கோல்டன் ஈகிள் அதை எடுத்துக்கோங்க. எப்போதுமே நம்ம சிறப்பாக நம்பர் 1ஆக இருக்கிறதே எடுத்துப்போம். ஸோ தன்னோட இலக்கு, அதனோட இலக்கு அதோட வயிற்றை நிரம்பிக்கணும், அதனோட இரை, அது அவ்வளோ தூரத்துலேருந்து அதோட இரையை பார்த்தாலும் கவனம் சிதறாமல் நேராக வந்து அட்டாக் பண்ணி தூக்கிட்டு போயிடும். அது அதனுடைய இலக்கு. ஸோ லைஃப்பில் நீங்கள் என்ன விஷயத்துக்காக தனியாக போராடிட்டு இருக்கீங்க? வாழ்க்கையில் என்ன வேண்டாலும் இருக்கலாம். எல்லாரும் ஒரே மாதிரி விஷயத்துக்காக போராட மாட்டோம்.
நம்மளோட சூழ்நிலைகள் எல்லாம் வேறு வேறு. ஸோ அப்போது கரெக்டாக உங்களோட அந்த சிரமங்களிலிருந்து வெளியே வருவதற்கு என்ன, அதை யோசிங்க. ரொம்ப ஷார்ப்பானது அந்த ஈகிளோட கண் பார்வை. அதே மாதிரி உங்களுடைய சிந்தனையை ரொம்ப தெளிவாக ஷார்ப்பாக வச்சுக்கோங்க. லைஃப்பில் எதோட போராடிட்டு இருக்கீங்க, அதிலிருந்து வெளியே வரணும், சக்ஸஸ் கிடைக்கணும். ஒரு எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிம்மதியான ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு லைஃப், இல்லைன்னா எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வெற்றி கிடைக்கணும். அதுக்கு தனியாக போராடிட்டு இருக்கீங்க, சப்போர்ட் இல்லை அப்படிங்கும் போது பிரச்சனையே இல்லை. சில பேர் சில துணைகளோடு இருந்தால் தான் அவங்களால சமாளிக்க முடியும். அதை விட சிறப்பானவர்கள் தனியாக நின்று ஜெயிக்கக்கூடிய மனிதர்கள். ஸோ அப்போ நீங்கள் தனியாக இருந்தே ஜெயிக்க போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். நீங்கள் ஜெயிச்சதற்கு அப்புறமா இல்லை நீங்கள் ஒரு வெற்றியை நோக்கி போகும்போதே என் வார்த்தையை நம்புங்க. நீங்கள் எதிர்பார்த்தீங்க உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி நல் உள்ளம் கொண்ட மனிதர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக வருவாங்க, வரலாம், வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தனியாகவே போராடுறேன்டா தனியாகவே சமாளித்து தனியாகவே ஜெயிக்க போகிறீங்க, தனியாகவே கஷ்டப்பட்டு சாக போகிறது இல்லை. ஸோ ஒரு பாசிட்டிவான கண்ணோட்டத்திலேயே லைஃப்பை பாருங்கள், வெற்றி நிச்சயம். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் பார்க்கலாம். யாராவது நம்மளோட சேனலை வந்து இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா தயவு செஞ்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறத தாராளமாக எனக்கு தெரியப்படுத்துங்க. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.